ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எஃபிஓ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற BuyMote ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். BuyMote ஆப்பில் பார்த்தீங்கன்னா grocery, skin care product, hair oil இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாடிக்கையாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் நாம் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் நிறைய கிடைக்குது. சர்ச்சில் பிளான் நேம் கொடுத்தாலே போதும், நமக்கு தேவையான ப்ராடக்டை சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டீல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனோம்னா thousand rupees product hundred rupees வாங்கிக்கலாம். டீல்ஸில் நிறைய ஆஃபர் கிடைக்குது. வெளியில் போய் எந்த பொருளும் வாங்க தேவையில்லை, வீட்டில் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லெஃப்ட் சைடில் மூணு கோடு இருக்கும். கேட்டகரி அதில் வந்து category wise product list out பண்ணியிருப்பாங்க. அதில் போய் நம்ம ப்ராடக்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளவு ஃபியூச்சர் இருக்கிற இந்த BuyMote ஆப்பை வந்து நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.
தக்காளியும் தேங்காவும் சேர்க்காம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். தேங்காவோட விலையெல்லாம் ஜாஸ்தியா இருக்கும்போது நீங்க இந்த மாதிரியான ஒரு மட்டன் குழம்பை ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இதோட டேஸ்ட்டும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆஹ் நீங்க நார்மலா செய்யற மட்டன் குழம்பை விட இந்த குழம்போட டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலாவே இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த மட்டன் குழம்புக்கு நான் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ மட்டனை நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இதுல நீங்க இந்த நல்லி பீஸ் எல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா அதை இந்த மாதிரி ரெண்டா வெட்டி வாங்கிக்கோங்க. ஸோ அது சமைக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஆஹ் அதுக்கப்புறமா கொஞ்சமா மல்லித்தழை ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்காம ஆஹ் எடுத்தீங்கன்னா, சும்மா நார்மலா எடுத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி வர மாதிரி மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழையை ஆட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த மட்டன் குழம்போட அந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ மல்லித்தழையை ஆட் பண்ணிட்டு அது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்திட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததா குக்கர்ல ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் இருந்தாலும் போதும் தாளிக்கிறதுக்காக. இந்த வெங்காயத்தை பாத்தீங்கன்னா நல்லா கலர் மாறி வர வரைக்கும் இந்த எண்ணெயில வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயத்தோட கலர் மாறி வந்ததுக்கு அப்புறமா இதுல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததா இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்ல பெரிய ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் ஃபுல்லா அள்ளி மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், நான் பாத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை எடுத்திருக்கேன். நீங்க நல்லா காரமா சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸ் உடைய அந்த பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மட்டன் பீசஸை இதுல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம்.
கிளறினதுக்கு அப்புறமா இதுல பாத்தீங்கன்னா நல்லா ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதுல பாத்தீங்கன்னா தக்காளியோ அல்லது தேங்காவோ ஆட் பண்ணல. அதுக்கு பதிலா இந்த குழம்போட அந்த திக்னஸ்க்காக நம்ம இதுல பாத்தீங்கன்னா தயிர் ஆட் பண்றோம். தயிர் நீங்க கொஞ்சமா ஆட் பண்ணாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அதிகமான கிரேவி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம இதெல்லாம் நிறைய மசாலாஸும் ஆட் பண்ணிருக்கோம். ஸோ அது தயிர் எல்லாமே சேர்ந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்டியான திக்கான கிரேவியா கிடைக்கும். ஸோ தக்காளியும் தேங்காவும் இல்லைனாலுமே நம்மளால பாத்தீங்கன்னா நல்லா திக்கான குழம்பு செய்ய முடியும் இந்த மாதிரி தயிர் ஆட் பண்ணி. இதோட டேஸ்ட்டும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இதுல நம்ம தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஆஹ் ஒரு நாலு விசில் விட்டுட்டு அந்த ஸ்டீம் ஃபுல்லா அடங்கினதுக்கு அப்புறமா நாம இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். நாலு விசில் வந்து ஸ்டீம் ஃபுல்லா அடங்கினதுக்கு அப்புறமா குக்கரை ஓபன் பண்ணீங்க அப்படின்னா சும்மா கம கம கமன்னு மட்டன் குழம்பு வாசனை அப்படியே வீட்டையே தூக்கும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த மட்டன் குழம்பு சூப்பரா இருக்கும். இந்த மட்டன் குழம்பு பாத்தீங்கன்னா chapati, puri, parotta, idli, dosa, ghee rice, white rice இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே பாத்தீங்கன்னா சூப்பரா மேட்ச் ஆகும். ஸோ ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அடிக்கடி செய்ய தோணும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இது டேஸ்டியா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த மட்டன் குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.